அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மகர லக்ன நேர்களே, அதாவது நான் ராசிக்கான ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு போட்டிருந்தேன். அது நிறையா பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மகர லக்னமாக இருப்பின் இந்த வீடியோ உங்களுக்கு பொருந்துங்க. நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம், மேஷ ராசி, ரிஷப ராசி, எந்த ராசியாக இருக்கலாம். மகர லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக பொருந்தும். இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ராசி அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு மாறலாம். ஒரு சில பேர் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, ரெண்டாம் பாதம் ஒரு ராசியில் இருக்கும், மூணாம் பாதம் ஒரு ராசியில் இருக்கும். மிருகசிருஷ நட்சத்திரத்தில் முதல் பாதம் ஒரு, ரெண்டாம் பாதம் ஒரு ராசியில் இருக்கும், மூன்றாம் பாதம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ராசிகள் மாறலாம், ஆனால் லக்னங்கள் மாறவே மாறாது. ஒரு ஜாதகத்தில் கோச்சாரம் அப்படிங்கிறது 30% தான். ஆனால் இந்த தசாபுத்திங்கிறது 70% எடுத்துக்கொள்கிறது. ஸோ தசாபுத்திங்கிறத 70% எடுக்கும்போது அது எதை பொறுத்து செயல்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தை பொறுத்து தான் செயல்படுகிறது. லக்னம் அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஸோ மகர லக்னத்தில் பிறந்த நேர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பன்மடங்கு நல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் தைரியமாக சொல்லலாம். சரி சார், இது யாருக்கா நடந்திருக்கான்னா, எனக்கு என்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு நபர், மகர லக்னம் ரிஷபராசி, அவர் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் மகர லக்னம் துலாம் ராசி இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தார். அப்புறம் மகர லக்னம் விருச்சிக ராசி இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தார். இந்த மூன்று பேருக்குமே அவ்வளவு பாசிட்டிவாக லைஃப் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு விஷயம் நல்லா நடக்கும்போது கண்டிப்பாக நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினைப்பேன். ஸோ அடுத்தவங்க அப்படிங்கும்போது எனக்கு முதல்ல தோன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய AMUDHAN ASTRO அப்படிங்கிற நேர்கள் தான். ஸோ ஜாதகம் ஒருவருக்கு தெரிந்து கொள்வதற்கு முன் அவங்களுக்கு எது பலம் பலவீனம்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பலம் அப்படிங்கிறது இந்த கோவில் தாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இந்த வீடியோ இருக்கும் அப்படிங்கிறதாங்க என்னோடய ஆசை. மகர லக்னம் நேர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது லக்னம்.
குரு பகவான் இந்த லக்னத்தில் நீச்சம் அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். சனி பகவானுடைய வீடு. இப்போ இந்த மூன்றும் சேர்த்த இந்த லக்னத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் டிராவல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் அப்படிங்கிறது டிராவல் ஆகும், திருவோணம் டிராவல் ஆகும், உத்திராடம் டிராவல் ஆகும். இதெல்லாம் டிராவல் ஆகுதுங்கிறத விட மகர லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மிதுன ராசி மகர லக்னம். என்ன சார் மேஷம் எடுத்துக்காம மிதுனத்துலேருந்து ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு ஆசையாக வச்சுக்கோங்களேன். மிதுன ராசி நீங்கள் மகர லக்னம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை செல்ல வேண்டும். நீங்கள் கடக ராசி மகர லக்னம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை செல்ல வேண்டும். நீங்கள் சிம்ம ராசி மகர லக்னம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் கன்னி ராசி மகர லக்னம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு திங்கட்கிழமை செல்ல வேண்டும். துலாம் ராசி மகர லக்னம் அப்படின்னா புதன்கிழமை இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் விருச்சிக ராசி மகர லக்னம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். தனுசு ராசி மகர லக்னம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதே நீங்கள் மகர ராசி மகர லக்னம்னா வியாழக்கிழமை செல்ல வேண்டும். கும்ப ராசி மகர லக்னம்னா சனிக்கிழமை செல்ல வேண்டும். மீன ராசி மகர லக்னம்னா சனிக்கிழமை செல்ல வேண்டும். மேஷ ராசி மகர லக்னம்னா வியாழக்கிழமை செல்ல வேண்டும். ரிஷபராசி மகர லக்னம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் வழிபட வேண்டிய கோவில் திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில். விழுப்புரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து பக்கத்தில் மயிலம்னு ஒரு ஊர் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு முருகன் கோயில் கூட இருக்கும். மயிலம் முருகன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி அந்த பிரிட்ஜு கீழே வந்தீங்கன்னா திருவரக்கரை நெட்டில் போட்டாலே வரும் வக்ரகாளி அம்மன் கோவில். இந்த ஸ்தலத்திற்கு மகர ராசினியர்கள் சென்று வந்தால் ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி சரியாக போயிடும். உங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு மகரம் அப்படின்னாலே ஒரு உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடந்ததுன்னா ரிஸ்க்கு. அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறத தாண்டி சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடந்தாலும் ரிஸ்க்கு. அந்த நேரத்தில் நீங்கள் திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா ஜாதகம் நல்லாயிருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல வக்ரகமாயிருக்கு, புதன் வக்ரகமாயிருக்கு, இல்லை குரு வக்ரகமாயிருக்காரு, சனி வக்ரகமாயிருக்காரு, கிரகங்கள் ஏதான வக்ரகமாய் இருப்பின் இந்த திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில் போயிட்டு வாங்க. இப்போ சனி பகவான் ஆக்சுவலாக வக்ரகம் ஆயிருக்காரு. ஸோ எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மகர லக்னமாக இருப்பின் நீங்கள் திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் நன்றாக இருக்கும். ஏன் இது என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இந்த மகரத்துக்கு சுக்கிர திசைங்கிறது ரொம்ப உகந்த திசை. ஏன்னா உங்களோட 5ஆம் வீட்டதிபதி சுக்கிரன், அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். 5க்கும் 10 கூடைய தசை நடக்கும்போது ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு நினைப்பீங்க, ஒன்றுமே இருக்காது. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 3ல் பலம் பெறுகிறார். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். ஸோ நிறையா மகர லக்ன நேர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, சுக்கிர திசை நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறோம், என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. காரணம் இதுதான். உங்களுக்கு நீங்கள் இந்த வக்ரகாளி அம்மன் கோயில் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி மகர லக்ன நேர்கள் சில பேருக்கு குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸை செம்ம அடியாக விழுவுது, எதிர்பார்க்காத லாஸ். சார் 3ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டு அதிபதி, அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் லாஸ்? அப்படியே 12ஆம் அதிபதினாலும் சுப விரயம் தானே ஆகணும், எனக்கு இந்த மாதிரி மோசமாக லைஃப்பில் நடந்ததே இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் இதுதான். இந்த கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா குரு திசை அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி புதனை சொல்லி மீளவே வேண்டாம். உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதி புதன், உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி புதன். 6 கூடையும் 9 கூடையும் திசை நடக்கும்போது தான் சார் என் வாழ்க்கையில் ஹையர் ஸ்டடீஸ் படிக்க முடியாமல் போச்சு, நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆனேன், அரசாங்க தேர்வுகளில் ஃபெயில் ஆனேன், காசு கொடுத்து ஏமாந்து போனேன், வாழ்க்கை வீணாக போனது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அப்பேற்பட்டவர்களுக்கு பெஸ்ட்டு இந்த கோவில் போகிறது தான். அதே மாதிரி அஷ்டமாதிபதி தசை, சூரிய தசை, மகரத்துக்கு சூரியன், மகர லக்னத்துக்கு சூரியன் எப்படி இருப்பார்னு சொல்லியே தேவையில்லை. ஒரு புத்தி நடந்தாலே போதும், ரொம்ப டஃப்பாக இருக்கும். நீங்கள் இந்த சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கும்போது மகர லக்ன நேர்கள், ராசி கிடையாது, மகர லக்ன நேர்கள் எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலுக்கு நான் சொன்ன டேல போய் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறந்து விளக்கும், தசா புத்தி நல்லா இருக்கும். ஏன்னா தசா புத்திங்கிறது 70% நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தை பயனுள்ளதாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும்.
இதை தாண்டி இன்னொரு விஷயங்கள், இப்போ இந்த ஜாதகத்தில் நிறையா பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் மகர லக்னமாக இருக்கோம், மகர ராசிக்கு உண்டான எல்லா எஃபெக்டும் எங்களுக்கு நடக்குமா, இல்லை மகர லக்னத்துக்கு உண்டானது நாங்கள் செய்கிறோமா, ராசி முக்கியமாக லக்னம் முக்கியமான்னு கேட்கும்போது கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 30%, லக்னம் அப்படிங்கிறது 70%. தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் ரெண்டுமே செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 100% நல்லது வேணும், நம்ம ஜெயிக்கணும், வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மிதுன ராசியாக நீங்கள் பழனி போயிட்டு வாங்க. அதே நேரத்தில் திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலும் போயிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் ரிஷப ராசி மகர லக்னம் அப்படின்னா திருப்பதியும் போயிட்டு வாங்க, திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலும் போயிட்டு வாங்க. நீங்கள் மேஷ ராசி அப்படின்னா திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலும் போயிட்டு வாங்க, இந்த திருவரக்கரை வக்ரகாளி அம்மன் கோவிலும் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி இரண்டும் சேர்ந்து செய்யும் போது என்ன ஆகும்னா ஜாதகம் பூஸ்டப் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஜாதகம் பூஸ்டப் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கை சிறந்து விளங்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய கோவில் போனால் குலதெய்வம் கோவில் போகக்கூடாதுன்னு கிடையாது. இந்த கோவில் போனால் அந்த கோவில் போகக்கூடாது, அந்த கோவில் போனால் இந்த கோவில் போகக்கூடாதுன்னு இதில் கிடையவே கிடையாது. இது ஒரு பாசிட்டிவ்க்கான இந்த வீடியோ. உங்கள் ஜாதகத்தில் மோட்டிவேஷன் ப்ளஸ் உங்கள் ஜாதகத்தை பூஸ்டப் பண்ணுறதுக்கான வீடியோ. அதனால் இந்த கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவான கோவில் மட்டும்தான். இதுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன டவுட்னாலும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். உங்கள் கர்மா எப்படி குறைக்கிறதுன்னு கூட வீடியோ போட்டுட்ருக்கேன், அதுவும் பாருங்கள். இந்த வீடியோவும் செய்யுங்க, இன்னும் பெஸ்ட்டாக இருப்பீங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.